வணக்கங்க. இது நம்ம பார்க்குறது வந்து இன்னைக்கு பனங்கிழங்கு மாவு. பனங்கிழங்கு மாவு நிறைய நம்ம பனங்கிழங்கு சாதாரணமாக வீட்டில் வலிச்சு சாப்பிடுவோம், அ- அவிச்சு சாப்பிடுவோம். அது கிராமத்தில் மட்டும் தான் பண்ணுறாங்க. நகரத்தில் கொஞ்சம் வரும், அவங்க சாப்பிட்றாங்க. அதை தவிர்த்து நம்மனா சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணுவாங்க, தெற்கு பகுதி நம்ம ஊர் பகுதியெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, பனங்கிழங்கு மாவை பனங்கிழங்கு காய வச்சு அதை உடைச்சி அதை அரைச்சி அதை சலிச்சு எடுத்துக்குவோம். அதை சலிச்சு எடுத்து நம்ம வீட்டில் கவுர்மா மொட்டை மாவுக்கு காசு கொடுப்போமோ அந்த மாதிரி இது காசு கொடுப்போம் சின்ன குழந்தைங்களுக்கு. அதை தவிர்த்துட்டு வீட்டில் மற்ற பொருள் எதெல்லாம் மாவு போடுறதா இருக்குமோ அதில் கூட சேர்த்துவாங்க. சப்பாத்தியில் தோசை மாவுல எல்லாத்துலேயும் சேர்த்துவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இணைச்சிக்குவாங்க. அதை தவிர்த்து இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து ஜிம்மு ஒன்று வச்சுருக்காங்க சென்னையில். அவங்க வந்து இது புரோட்டீன் மா பவுடருக்கு பதிலாக இதை வாங்கி அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவங்க உடற்பயிற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு அது குறிப்பிட்ட எல்லாருக்கும் அவங்க பயன்படுத்துறதில்ல. அவங்க முக்கியமாக இந்த போட்டி தேர்வுக்கு போகிறாங்களே, இந்த ஆணழகன் போட்டி, பளு தூக்கும் போட்டி, அவங்களுக்கெல்லாம் மட்டும் இதை கொடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒருத்தர் வாங்கியிருக்காரு நம்மளுக்கு தெரிஞ்சவர். அதை தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம விற்பனைக்காக அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பனங்கிழங்கு மாவு. Eight one double two double seven double eight seven zero.